Second left. Ready. Ready.
அப்ப ஓரம் போருங்க, ஓரம் போருங்க, மாலை
Ready, your time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் வாசி விஜே மருந்து காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணின்
பசும்பொன் கொடிக்குளம் மண்ணின் மைந்தர்கள்
வருங்கால ஆட்ட நாயகர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஜல்லிக்கட்டில் ஜொலிப்பதற்காக கடுமையாக உழைத்து இளம் வயதிலேயே களமிறங்கியிருக்கிறார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
சவுண்டுனா இப்படித்தான் இருக்கிற சவுண்டு.
அந்த ஆத்தா குடிச்ச மாடு சூ போனது.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஒட்டக வயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கொடிக்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வருங்கால தமிழக ஜல்லிக்கட்டு வரலாற்றில் முத்திரை பதிப்பதற்காக இளம் வயதிலிருந்து கடுமையாக உழைத்து சொந்த ஊர் மண்ணிலே கலந்து கொண்டிருக்கின்றார். பசும்பொன் கொடிக்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வருங்கால ஆட்ட நாயகர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? அப்ப முன்னாடி அப்ப முன்னாடி இருக்கிற ஒரு ஆள் சொல்லிட்டு
முன்னாடி ஆள் வாங்க.
வாங்க, இந்த பக்கம் ஒட்டி வாங்க.
அப்போ
தம்பி தம்பி இங்கிட்டு வாங்க, தம்பி பின்னாடி வாங்க, பின்னாடி.
வந்து வந்து விழுந்தா உங்க மேல தம்பி விழுவாங்க.
ஏய் தம்பி, டேய் சின்னப்பையா, டேய்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வாசி பிஜே மருந்து காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பொட்டக வயல் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இந்தியா புயலா, எரி மலையா, தீ பிளம்பா, வெடிச்ச வெடியா, மின்னல் கொடியா, படை முரசா, ஆயிரம் மின்னல்களும் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆட்டியாவாரி வினோத் சார்பாக 501, கபில் மட்டன் ஸ்டால் உரிமையாளர் மலேசியா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காலையின் காதலன், கபாடியின் கதாநாயகன், கனவு கண்ணிகளின் கதாநாயகன் அருமைக்குரிய அன்பு தம்பி கமலை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதே தப்பா 2000 ரூபாய் கொடுக்காங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கருப்பணசாமி குழு வீரர்களை பாராட்டி தனியாபுலி கணபதி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சங்கர் ஜி சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மலேசியா தொழிலதிபர் திரு கார்த்திகேயன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன், கபாடியின் கதாநாயகன் அண்ணன் சங்கர்ஜி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் ஆசாத் இருப்பு பொட்டகவயல் சார்பாக 201, அகரம் ANK Ramu நெல் அறுவடை இயந்திரம் ANK Lakshmanan BJP கிளைக்கழக செயலாளர் அரசனூர் நகரம் சார்பாக சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசு வந்து குமிஞ்சிச்சுனாலே பேங்க் ரப்பிருச்சு, பேங்க் ரப்பிருச்சு, பேங்க் ரப்பிருச்சு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் ஆசாத் இருப்பு பொட்டகவயல் சார்பாக 201, அகரம் ANK Ramu நெல் அறுவடை இயந்திரம் ANK Lakshmanan BJP கிளைக்கழக செயலாளர் அரசனூர் நகரம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்புக்கு விடைபெற்றிருக்கின்றார் அரியாங்கோட்டை மண்ணின் மைந்தர் விக்கி தம்பி அவர்கள் சிவா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா தொழிலதிபர் மஞ்சள் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கலக்கல் NRP காலி சார்பாக 500 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னப்பா அது உள்ளூர் டீம் விளையாண்டாதான் காசு பணம் அள்ளி இறக்கிறிய.
காசு வந்து குமிஞ்சிருச்சு, பேங்க் ரப்பிருச்சு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. காலை களமிறக்கப்பட்டு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலை களம் இறக்கப்பட்டு
5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஒட்டக வயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா?
மேலும் மண்ணின் மைந்தர் சந்தோஷ் சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த ஸ்ரீகாந்த் போர்படை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். வந்த சிறப்பு பரிசு வச்சு இன்னொரு வழங்க நடத்திட்டு போயிடலாம். சீட்டிடுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ்ந்து பார்த்தா
நாட்டில் முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சோற்றிலே கால் வைத்தால் தான் நாமெல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார். விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் வாசி அவரது PK மருந்து காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு முட்ட வருவது காலையே என எட்டி நின்று வேடிக்கை பார்க்காமல் கொட்டுவது ரத்தமே ஆனாலும் மோதி பார்ப்பவர் நம் தமிழன் மட்டுமே என்று கொடிக்குள்ள மண்ணிற்கு பெருமை சேர்த்தினா இளம் சிங்கங்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையின் காதலன், கபாடியின் கதாநாயகன், கனவு கன்னிகளின் கதாநாயகன் அன்பு தம்பி கமலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதத்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலையா,
இல்லை வேட்டைக்கா என பொறுத்திருந்து பாப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த 9 வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து கும்பலேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை தந்தையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே சத்தமோ இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொண்டால் விரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காவடிதற்கு கங்கையின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கங்கையின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் வருங்கால ஆட்ட நாயகர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அச்சாணி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
பொட்டக வயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா?
கொடிக்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக முத்து கணேஷ் அருண் நினைவாக மதுரை மாவட்டம் கீழையூர் வீர தமிழச்சி செல்வி அவரது முத்து காலை. அந்த காலையினை எப்படி எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கொங்கம்பட்டி BSA நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்க.
நாளைய தினம் ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் ஒன்றியம் பாரனூர் சீமையிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 2-3-2025 நாளைய தினம் RS மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பாரனூர் சீமையிலே ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் வாசி PJ மருந்து காலை.
அந்த காலையினை அடக்கி பிறந்த ஊருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பசும்பொன் கொடிக்குளம் இளம் வீரர்கள் இதோ களமிறங்கி கம்பீரமாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே முன்னாடி
அப்ப முன்னாடி வாங்க, அப்ப கேக்குதா? இங்கிட்டு வாங்க, இப்ப மாடு மடக்குது. இங்கிட்டு வந்துங்க, வந்துங்க.
வாங்க, நீங்க தான் பஞ்சாயத்து நடத்துறீங்க, நீங்க தான்
இல்லைன்னா அப்படியே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
சீட்டியடிக்கிற கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயாதத்த வீரமா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை விளங்க செய்த அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாக நடத்த வருகின்ற முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் வாசி விஜே மருந்து காலை. அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணின் மைந்தர்கள், வருங்கால ஆட்ட நாயகர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாலை வேளையிலே ஜெயபால் அவர்கள் சார்பாக ஜில் ஜில் என்று ஐஸ் ஸ்பான்சர் ஐஸ் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. தமிழ் செல்வம், பன்னீர்செல்வம், P.கொடிக்குளம் அவர்களை விழாமடை கலைக்கின்றார்கள். முருகேசன், பூப்பாண்டி, சத்யேந்திரன், மதி இளமனூர் அவர்களை விழாமடை கலைக்கின்றார்கள். விக்கி சங்கர், சென்னை மொபைல் சரியாக்கோட்டை அவர்களை மேடை கலைக்கின்றார்கள். செம்பியன் போட்டோகிராபி பிரேம்ஸ் ராமநாதபுரம் அவர்களை விழாமடை கலைக்கின்றார்கள். பிரவீன் PK transport Semur அவர்களை விழாமடை கலைக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்றார் அரியாக்கோட்டை மண்ணின் மைந்தர் சென்னை மொபைல் உரிமையாளர் விக்கி சங்கர்ஜி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா தொழிலதிபர் கார்த்திக் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. நேரங்கள் நெருங்கி விட்டன. வெள்ளத்திட்ட நீ உட்பட
தம்பி எழுத்துட்டா.
விகேஷ் சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மண் தள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பொட்டக வயலுக்கு பெருமை சேர்த்திடமா, P.கொடிக்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறும் மாறியிருக்கிறது. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா.
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
Last ball 5 minutes 5 minutes 5 minutes. கடைசி 5 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள்
மண்ணின் மைந்தர்கள் இளம் சிங்கங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நீங்க வந்துருங்க, அவங்க வாட்டுக்கு விளையாடட்ட. சீட்டி அடியுங்க.
நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க ஆடுவாங்க,
அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க வாட்டுக்கு விளையாண்டு போறாங்க. யாரும்
தெளிவா ஆடுவாங்க, நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
காளையா காளையர்களா காளையர்களா.
காலையா காலையர்களா? கவனம் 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 கவனம். ஏ ஒன்று ஒடியாது.
அந்த
கொடிக்குளம் இளம் சிங்கங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது.